வானொலியில் தான் நிகழ்த்திய உரையாடலுக்கு கல்லூரி பேராசிரியை ஒருவர் கவிஞர் கண்ணதாசனிடம் மிகுந்த வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அத்துடன் கவிஞர் கண்ணதாசனிடம் இருந்து அப்படி ஒரு கேள்வியை அந்த கல்லூரி பேராசிரியை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அப்படி என்ன கேள்வியை அந்த பேராசிரியையிடம் கண்ணதாசன் கேட்டார் என்றும், அப்படி என்னத்தான் நடந்தது அவர்களுக்கு இடையே என்றும் இப்பதிவில் நாம் பார்ப்போம். ஒருமுறை சென்னை வானொலியில் இலக்கியங்களும் திரைப்பட பாடல்களும் என்ற தலைப்பில் ஒரு உரையாடல் நடத்தப்பட்டது. அந்த உரையாடலில் கல்லூரி பேராசிரியை ஒருவர் கலந்து கொண்டார். இலக்கியங்களில் சொல்லப்பட்ட பல விஷயங்களை கவிஞர் கண்ணதாசன் எப்படி தன் பாடல்களில் எடுத்து கையாண்டிருந்தார் என்பதை சொல்லி விளக்கி, கிட்டத்தட்ட கண்ணதாசன் அக்காலத்து இலக்கியங்களில் இருந்து நிறைய காப்பி அடித்து உள்ளார் என்கிற ரீதியில் தன்னுடைய உரையை முடித்தார் கல்லூரி பேராசிரியை. அந்த உரையானது வானொலியில் ஒலிபரப்பானது. நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி சுமார் அரை மணி நேரம் கழித்து கல்லூரி பேராசிரியைக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வர எடுத்து பேசினார் அவர். மறுமுனையில் கவிஞர் கண்ணதாசன் பேசுகிறேன் என்று சொன்னதும் கல்லூரி பேராசிரியைக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. கண்ணதாசன் தொடர்ந்து பேசினார். சற்று முன்னர் வானொலியில் உங்களது உரையை கேட்டேன். மிகவும் அருமையாக பேசியிருந்தீர்கள். ஆனால் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பண்டைய இதிகாசங்களிலும் இலக்கியங்களிலும் சொல்லப்பட்டிருக்கும் பல நல்ல விஷயங்கள் உங்களை போன்ற பேராசிரியர்கள் மற்றும் படித்தவர்கள் மட்டத்தோடு நின்று விடுகின்றன. ஆனால் திரைப்பட பாடல்கள் என்பது படித்தவன் முதல் நாட்டின் கடைக்கோடியில் குக்கிராமத்தில் பள்ளிக்கூடமே போகாத மாடு மேய்க்கும் சிறுவன் வரை சென்றடையக்கூடிய வலிமை பெற்றது. அதனால் இலக்கியங்களில் சொல்லப்பட்ட பல நல்ல விஷயங்கள் அவர்களையும் சென்று சேர வேண்டும் என்று அவற்றை எளிமைப்படுத்தி என் பாடல்களில் தருகிறேன் என்றார் கவியரசு கண்ணதாசன். உதாரணமாக, திருமணங்களில் ஓதப்படும் சமஸ்கிருத வேத மந்திரங்களில் கணவன் மனைவிக்கு இடையே ஆன மன ஒற்றுமையை எடுத்துக்காட்ட, நான் மனமாக இருந்து நினைப்பேன், நீ வாக்காக இருந்து பேசு என்று ஒரு வரி வரும் சமஸ்கிருதத்தில். அந்த வரி நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் அதையே நான் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று பாடலாக எழுதிய பொழுது பெரும்பாலான மக்களை சென்றடைந்தது. இது தவறு என்று நீங்கள் சொல்கிறீர்களா என்று கண்ணதாசன் கேட்டார். என்ன பதில் சொல்ல முடியும் கண்ணதாசனின் இந்த கேள்விக்கு அந்த கல்லூரி பேராசிரியையால்? உடனே வானொலியில் தான் நடத்திய உரைக்கு மன்னிப்பு கேட்டார் கவிஞர் கண்ணதாசனிடம்.
kannadasan அப்படி சொன்னதை கேட்டது முதல் அந்த பெண்ணுக்கு kannadasan மீது மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரித்து விட்டது. ஏனெனில் கவிஞர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மையல்லவா? ஆம், கம்பனுக்கு பிறகு சந்தத்தை தமிழில் கையாண்ட பெருமைக்கு உரியவர் kannadasan. காலத்தை வென்றவர், காவியம் ஆனவர், வேதனையை தீர்ப்பவர், வெற்றி திருமகன் என பல முகங்களை நமக்கு காட்டியவர் kannadasan. Tamil சினிமாவில் வரும் எண்ணற்ற பாடல்கள் காலங்கள் பல கடந்து போனாலும் இன்றும் மக்கள் கேட்கும் பாடலாக உள்ளவை கவிஞர் பாடல்களே. அப்படி மக்களின் எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றாற் போலவும் துவண்டு விழும் நேரங்களில் தூக்கிவிடும் ஊன்றுகோலாய் எண்ணற்ற பாடல் வரிகளை நமக்கு தந்தவர் கவிஞர். கவிஞர் என்றாலே நம் நினைவுக்கு வரும் முதல் நபர் kannadasan தான். நாளை கவியரசு கண்ணதாசனை பற்றிய வேறொரு சுவாரஸ்யமான தகவலை நாம் பார்க்கலாம்.